இல்லை சொல்கிறேன்னு யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஓடுகாலின்னு ஒரு பேர் சுமிக்கு வச்சாங்க தெரியுமா? அதுக்கு சுமி வந்து சுத்தமாக தகுதி இல்லாத ஆள். முழு தகுதி பெற்ற ஒரே ஆள் யார் தெரியுமா? சூர்யா தான். ஓடுகாலிங்கிற பேரை அவளுக்கு வச்சிருக்க கூடாது, இவளுக்கு தான் வச்சிருக்கணும். காரணம் என்னென்னா, இப்போத்தான் ஒகேனக்கல்ல ஓட ஓட விட்டு துரத்துனானுங்க. ஒரு லைவு போட விடலை, போனை போட்டு கெ கெடுதலை பண்ணாங்க. அங்கேருந்து பெங்களூருக்கு ஓடணும். பெங்களூரில் ரெண்டு நாள் சுற்றிட்டு இப்போத்தான் ஆறாமரை மதுரையில் வந்து உட்காந்துருக்கோம். அதுபோக மதுரையில் வந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு, சித்திரை திருவிழா. உலகமே எல்லா ஊர்ல இருந்தும் நம்ம ஊருக்கு வந்து மீனாட்சி கல்யாணம், எதிர் சேவை, அழகர் ஆற்றுல இறங்குறத பார்க்கறதுக்கு உலகமே மதுரைக்கு வருது. ஆனால் இவ என்ன தெரியுமா இப்போ இப்போ பிளான் போட்டிருக்கா? நான் சொன்னால் வந்து என்னையத்தான் நீங்கள் செருப்பை கட்டியே அடிப்பீங்க. கன்னியாகுமரிக்கு போகணுமா, அந்த கண்ணாடி பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போகணுமா. நேற்று எதோ யதார்த்தமாக இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துருப்பா போல். அந்த கண்ணாடி பாலம், அப்புறம் வந்து அந்த திருவள்ளுவர் சிலையை போய் கிட்டக்க பார்க்கறது, அப்புறம் வந்து அங்கேயே வந்து ஒரு ரூம் இருக்குதான், அந்த ரூமில் வந்து நீச்சல் குளம் இருக்குதான், பிரத்யேகமாக வந்து தனித்தனி காட்டேஜாக கொடுத்துருக்காங்களாம், அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி என்னை நேற்றுலேருந்து ஒரே தொல்லை. நான் சொன்னேன், இப்போத்தான் நாலு நாளாக ஏழு நாளாக மதுரையை விட்டு போய் சுற்றி ஏற்காடு, அப்புறம் அது என்ன ஊர், ஒகேனக்கல், ஏ பெங்களூரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போத்தான் வந்திருக்கோம். வந்து இப்போ ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே திருப்பி வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பிளானை போடுறியே, நீ எல்லாம் பொம்பளை தானே, நீ என்ன ஒரு காலை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார மாட்டிய? நீ தான் உண்மையிலேயே சுற்றுற. சுமி அது பாட்டுக்கு வீட்டில் இருக்குது, லைவ் போடுதா, எட்டு நிமிஷம் வீடியோ போடுதா, பேரனை பார்த்துக்கிட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு வீடே கதின்னு அது கிடக்கு. அந்த பிள்ளைக்கு ஓடுகாலிங்கிற பேரை வச்சு விட்ருக்காங்க. இவ வந்து ஊர் ஊரா நாடு நாடாக வந்து நம்ம ஊர் மேஞ்ச மாதிரி இவ சுற்றிக்கிட்டே திரியிறா. இவ தான் உண்மையிலே ஒரு ஊர் மேஞ்ச ஓடுகாலி. இவளுக்கு நான் வைக்கிறேன் பேர். இல்லை, ஒரு மனுஷனுக்கு உடம்பு வந்து வலிக்குமா வலிக்காதா, அலுப்பு இருக்குமா இருக்காதா? கேட்டால் என்ன சொல்கிறா, ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி பள்ளிக்கூடம் திறக்க போகுது, அதுக்குள்ளே வந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு ஒரு டூர் போயிட்டு வருவோம். அவங்க ஏங்கி போய் கிடக்குறாங்க, வீங்கி போய் கிடக்குறாங்க, தவிக்கிறாங்கன்னா அவங்க எங்கே ஏங்கி வீங்கி போய் கிடக்குறாங்க? காலையில் எந்திரிச்சு அந்த பக்கத்தில் உள்ள அந்த வாஷிங் மிஷின் ரூமுக்கு போகிறானுங்க. ரெண்டு பேர் கையிலையும் ஆளுக்கு ஒரு ஃபோனை கொடுத்துட்றான். உட்காந்துக்கிட்டு சுடு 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 சுடுன்னு சுடு பப்ஜி கேமையும் ப்ரீபேர் கேமையும் உட்காந்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு அவங்க மண்டை மூலம் பூரா மழுங்கி போய் அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி கிடக்குறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இது மாதிரி. நான் ஒரு குகைக்குள்ளே கிடக்குறேன் அப்படின்னு சொன்னால் உன் குணா குகையில் கிடக்குறேன்னா அவங்க வாஷிங் மிஷின் குகையிலேயே கிடக்குறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் விளாட்றவங்க. இவங்களை கூட்டிகிட்டு போய் நீ கொடைக்கானலில் இதில் கன்னியாகுமரியில் போய் என்னத்தை நீ போய் சுற்றி காட்ட போகிற? இவங்க வந்து அங்கே வந்து உன் கூட வந்து அந்த த கண்ணாடி பாலம், திருவள்ளுவர் சிலை, அதில் எழுதியிருக்கிற குறள், இவ சொல்கிறா, அதில் அந்த வீடியோவில் போட்டவன் சொல்லியிருக்கேன், அந்த திருவள்ளுவர் சிலையை சுற்றி உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அவர் எழுதின ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் இருக்கும். அதை வந்து இவங்க கோகுலும் திலீப்பாவும் பார்த்து படிப்பாங்க, ஒரு ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கிருவாங்கன்னா. வீட்டுக்குள்ளே உட்காந்தே ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு பேர் இருக்காங்களே, அதில் சின்னவனை கூட ஒரு வகையில் சேர்த்துக்கிடலாம். ஒரு தூ தூ அப்படி சொல்ல துரு துருப்பானவன், துடி துடிப்பானவன், திருக்குறள் சொல்கிறான்னா ஒரு துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி, துப்பாருக்கு துப்பாய தூவு மலைன்னு சொல்லி கூட ஒரு குறளை சொல்லுவேன். ஆனால் இன்னொருத்தன் இருக்கான் பாரு, அவனை குறவலையை நெரிச்சு போட்டால் கூட அவனுக்கு குரல் வராது. என்னன்னாலும் என்ன சாப்பிட்டேன், தூங்குறேன், ஃப்ரீடம் வேணும், தண்ணி அடிக்கக்கூடாது, இதுதான் அவனுக்கு பேச தெரியும். மற்றபடி அவனை ஒரு இடத்துக்கு நீ கூட்டு போய் அவன் வந்து நம்ம கூட டூர் வர்றதும் ஒன்று தான், அவன் ஒரு கோமா பேஷண்ட்டுங்கிறது ஒன்று தான். என்னைய பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் ஆக்டிவிட்டாக இருக்கணும். ஒரு பையனை வந்து எப்படி வளர்க்கணுங்கிறதுக்கு பல தாய்மார்கள் உதாரணமாக இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தா நேற்று கூட இந்த ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு, பூரா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க்குன்னு சொல்லி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ உன் மகனை இப்படி நீ வளர்த்தன்னு வைவேன், உன் மகன் உள்ளதுலேயே லோவாகி, நான் என் வாயில் சொல்லக்கூடாது, ஃபெயிலாக தான் போவேன். ஃபெயிலாக போய் அப்புறம் அவன் மனநல பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறமா அவனை நீ அடித்து திருத்தி வளர்த்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ப்ளஸ் டூவுக்கு இப்போவே ப்ரிப்பேர் ஆகணும். ஒன்றுமே சரியில்லை. ஒன்று அவனை க இப்போ ஹாஸ்டலை விட்டு காலி பண்ணி மதுரையில் வந்து ஒரு இதில் சேர்த்து விட்ருப்பா. ப்ளஸ் டூ இங்கே படுத்து முடித்த சோறுக்கு அப்படியே ஒரு காலேஜில் சேர்த்துடலாம்னு சொல்லி நானும் ஐடியா கொடுத்துட்டேன். கோகுலையும் கூட்டுவான்ட்டேன் நான். ஆனால் இவளுடைய சுதந்திரத்துக்காகவும் இவளுடைய சந்தோஷத்துக்காகவும் இவளுடைய குடிக்காகவும் இவளுடைய காம இச்சைக்காகவும் பெத்த பிள்ளைகளை இப்படியே வந்து ஹாஸ்டல்லையே படிக்க வச்சுக்கிட்டு இருந்தா குடும்பம் விளங்காது. ரெண்டாவது, இந்த அக்கறை எப்போ இருந்திருக்கணும்? ஏற்காடு போகும்போதே இருந்திருக்கணும். நம்ம மாத்திரம் போவேன் நாங்கள், அப்போ மாத்திரம் ஈசுவை பார்த்துக்கிற சொல்லிட்டு பப்புவையும் விட்டுட்டு இங்கேருந்து ஏற்காடு ஒகேனக்கல் பெங்களூர் போக தெரிஞ்ச உனக்கு அப்போவே வாங்க பிள்ளைகளை கூட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு உனக்கு எங்கே அறிவு போச்சு? இப்போ எதுக்காக தெரியுமா இவ கன்னியாகுமரி பிளான் போடுற? நான் குற்றாலத்துக்கு போகிறேன்னு சொல்லி நேற்று கமிட்மெண்ட் கொடுத்தேன். என்னன்னா என் பிள்ளைகளோட என் மகன் நான் சுமி மூணு பேரும் போய் அவனுக்கு என் சொந்த பந்த வகையில் போய் டச்சு விட்டு போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களையும் போய் பார்த்தா மாதிரி இருக்கும், ஒரு பொண்ணு வாசி ஏதாவது பார்த்து பேசுவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் குற்றாலத்துக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்புனா இவ எதுக்கு கன்னியாகுமரி பிளான் போடுறா? கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கா? எல்லா காசையும் ஆத்தாக்காரிக்கிட்ட கொடுத்து பதுக்கி வச்சுட்ட, நகையை போய் கொடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுட்ட. ஆக உனக்கு இப்போ யாருக்கிட்டையாவது அடப்பை போடணும். கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு பிளானை போட்டு நம்ம மெர்சிமா இருக்குது, இல்லைன்னா தீபா, இல்லைன்னா வந்து பரலோகம், யாரையாவது பார்த்து பேசி அடப்பை போட்டு அது வழியாக வந்து நான் ஒன்று சொல்லவா, உன் சொந்த காசில் இங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிற குட்லாடம்பட்டி, இல்லை ஏதாவது வாடிப்பட்டி, இல்லை கொண்டையம்பட்டி, இல்லை ஏதாவது ஒரு ஊருக்கு போவேன்னா வா, நான் வர்றேன். இதே தான் இப்போ கன்னியாகுமரி போய் திற்பரப்பு ஃபால்ஸில் போய் குளித்தாலும் அதே தண்ணி தான் வரப்போகுது. இதே குட்லாடம்பட்டி வாடிப்பட்டி பக்கத்தில் போய் குளித்தாலும் அதே ஃபால்ஸில் அதே தண்ணி தான் வரப்போகுது. ஏன் நம்ம ஏரியாவிலே இந்த தேனிக்கு பக்கத்தில் கும்பக்கரை அருவி இருக்குது. அழகாக போனால் கொடைக்கானல்லேருந்து மழை பெய்கிற தண்ணி பூரா அங்கே தான் விழுகுது. நல்லா ஜிலு ஜிலுன்னு குடிச்சிட்டு வரலாம், சீ குளிச்சுட்டு வரலாம். அதை விட்டுவிட்டு எதுக்கு நீ இங்கேருந்து அங்கே போகணுங்கிற? கன்னியாகுமரியை பற்றி எவனாவது இப்போ ஒன்றுமே இல்லைங்க. இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம்னா அது சம்மந்தமான வீடியோவாக தான் வரும். இங்கே போங்க, இங்கே குழம்பு நல்லாயிருக்கும், இங்கே போங்க, இங்கே சோறு நல்லாயிருக்கும், இங்கே அருவியில் தண்ணி வரும், இங்கே ஊற்றுல தண்ணி வரும், இதுதான் அவங்க போடுவாங்க. அவங்க போடுறதுக்காக பூரா நம்ம உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்காக போகணும்னா என்கிட்ட காசு கிடையாது, உடம்புல தெம்பு கிடையாது, அலையிறதுக்கு எனக்கு வந்து உடம்புல ஜீவன் இல்லை. நான் என்ன உனக்கு என்ன வேலைக்காரனா? இல்லை நீ வச்ச வேலைக்காரனா? இல்லை உன் அடிபொடியா? இல்லை உனக்கு அடிமையா? எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது வா போவோம் வா போவோம் அப்படின்னா உன் வயசுக்கு நீ சுற்றலாம். எனக்கு அப்படி கிடையாது. என் உடம்பு அதுக்கு செட் ஆகாது. இருக்கிற குறை காலத்துலையும் என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு ஒரு நாள் நான் கேட்குறேன், மனிதாபிமான மனசாட்சிங்கிறதே உனக்கு இல்லையா? இத்தனை டூர் போயிருப்ப, இந்த கார் என் கைக்கு வந்ததுலேருந்து அதுவும் படாத பாடுபடுது. அதை போட்டு பாடா படுத்தி இன்ஜின் ஆயில் மாற்றலை, பேக்கில் டேஞ்சர் கிளாஸ் அந்த அவங்க இலுப்பூர் போனப்போ உடஞ்சதை மாற்றலை, டயரு ரெண்டு டயர் ஃப்ரண்ட் டயர் ரெண்டு வீக்காக கிடக்கு, வழுக்கை ஆகி போய் டயரை மாற்றலை. வண்டி இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தால் எதுலையாவது போய் இவங்க சொன்ன மாதிரி புளிய மரத்தில் தான் போய் கோர்க்கணும் போல. அந்த அளவுக்கு வண்டி பிரேக்கும் பிடிக்க மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை. நான் ஏதோ அறுபது எழுபதுல ஓட்டுறதுனால அந்த வண்டி தப்பிக்குது, உனக்கு உசுறு தப்புது. இதை விட்டுவிட்டு நீ இந்த வண்டியை வச்சுக்கிட்டு நீ எங்கே போவ? இப்போ வண்டிக்கே இப்போ பத்து பதினாயிரம் ரூபா செலவு பண்ணணும். டயர் ரெண்டு டயர் போட்டால் எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாயாவது வரும். ரெண்டு எம்ஆர்எஃப் டயர். பேக்கில் டேஞ்சர் கிளாஸ் உடஞ்சி போய் கிடக்கு. இன்ஜின் ஆயில் மாற்றினா மூணு ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பதினஞ்சு ரூபா வண்டிக்கு செலவு பண்ணி கன்னியாகுமரிக்கு ஒரு டூர் போகணும்னா இவ சொன்னாலேங்கிறதுக்காக அந்த ரூமுக்கு போனை போட்டு கேட்குறேன். ஒரு நாள் வாடகை ஏழாயிரம் ரூபா கேட்குறேன், உங்களுக்குன்னா ஐயாயிரம் ரூபாங்கிறேன். ஒரு மூணு நாளோ ரெண்டு நாளாக போய் தங்குனா ஒரு பதினையாயிரம் ரூபாயாவது வேணும் ரூமுக்கு. பெட்ரோலுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும். ஃபாஸ்ட் ட்ராக் இருக்குது. அப்புறம் வந்து அங்கே போய் அந்த கண்ணாடி பாலம் பார்க்குறதுக்கு வரிசையில் நிற்காம இவங்க வந்து விஐபியில் அதனால தனியாக ஆன்லைனில் தான் புக் பண்ணி தனியாக போவாங்க. ஏன்னா இவங்களுக்கு க்ரௌடு அண்டக்கூடாது. அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவா வரும் பெர் ஹெட்டுக்கு. நாலு பேர் போனால் எவ்வளோ ஆச்சு? நாலஞ்சா ரெண்டாயிரம் ரூபா. இது போக அங்கே போய் உள்ளே சுற்றி பார்க்கறதுக்கு போட்டு கீட்டு எல்லாம் போகணும். இப்போவே இந்த இப்போ ஒகேனக்கலுக்கு போனோமே, சில பேர் பணம் போட்டாங்க, இல்லைன்னு சொல்லலை. எங்கள் கை காசையும் செலவு பண்ணோம். கிட்டத்தட்ட ஆறு ஏழாயிரம் ரூபா வரைக்கும் தனிப்பட்ட முறையில் காலி. அவங்க போட்ட காசில் பெட்ரோலுக்கும் ஒரு ரூமுக்கும் சரியாக போச்சு. இது போக பரிசலில் ஏறுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பரிசலுக்கு. அது போக உள்ளே சுற்றி பார்க்குற ஆளுக்கு டிப்ஸு, அவர் டிப்ஸு எவ்வளவு? ஆயிரம் ரூபா டிப்ஸு கொடுத்து அது பக்கம் அதை போய் மீன் குழம்பு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பெங்களூருக்கு ரிட்டர்ன் பெட்ரோல் போட்டு போகும்போது கிட்டத்தட்ட ஆறாயிரரூவா ஏழாயிரம் ரூபா பிரத்யேகமாக காலி. ஆக நம்ம காசையும் செலவு பண்ணால் தானே முடியும். ஓசிலே ஓட மாசம் தடவுன்னா முடியுமா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவன் ஏன் இப்படி இழுத்துக்கிட்டே போகிறான்னா, இவளுக்கு தேவை ஒரு வீடு. காலாகாலத்தில் நான் வாங்கி கொடுத்துட்டேன்னா என் கடமை முடிஞ்சிடும், என் குடும்பத்தோட போய் நான் சேர்ந்துருவேன். அது இவளுக்கு பிடிக்கல. கையில் வர்ற காசை பூரா கன்னியாகுமரிக்கு போகிறேன், பாலம் கண்ணாடி பாலம் பார்க்க போகிறேன், சூரிய உதயம். நான் கேட்குறேன், சூரிய உதயத்தை நீ விடிய காலம் எந்த காலத்தில் எந்திரிச்சிருக்க? அங்கே போனால் நான் சொன்னேன், அஞ்சு டு ஆறு மணிக்கெல்லாம் அங்கே போகணும்ப்பா, அந்த சூரியன் உதிக்கிறதை நம்ம பார்க்கணும்ப்பா, அதுக்காக தான் எல்லாரும் கன்னியாகுமரிக்கு விரும்பி போவாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்காக வரலையா. இவ பத்து மணிக்கு எந்திரிக்கிறவ, காலையில் விடிய காலை ஒம்பது மணி பத்து மணிக்கு எந்திரிக்கிறவ இவ எந்த காலத்தில் சூரிய உதயத்தை பார்த்தா? வீம்புக்குனாலும் இவ சொல்றா, நான் சூரிய உதயத்தை பார்ப்பேன், நான் அஞ்சு டு ஆறு நான் எந்திரிப்பேன். நீ கிழிச்ச, நீ நொட்டி தள்ளி இருந்ததுதான் எங்களுக்கு தெரியாதா? நான் சொல்றது வேணும்னா வீம்புக்கு எது வேணாலும் பண்ணலாம். என் குடும்பத்தோட நான் குற்றாலம் போகிறது இவளுக்கு பிடிக்கல. கல்யாணத்துக்கு மா பொண்ணு பார்க்க போகிறது பிடிக்கல. ஏழை போட்டா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னது இவளுக்கு பிடிக்கல. எப்படி இவன் கல்யாணம்னா அதுக்கப்புறம் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்க வருவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம பக்கம் வரமாட்டேன். அதுக்குள்ள இவனா ஒரு முடிவெடுத்து இவன் குடும்பத்தோட போய் சேர்ந்துட்டானா, ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சுமி கூட இருக்கிறதுக்கே இவ பொறுக்க மாட்டாம பாண்டிச்சேரி வரைக்கும் ஓடி வந்தவன். உங்களுக்கே தெரியும். சும்மாவாவது குடிக்கிற மாதிரி நடிச்சு ஆக்ஷனை போட்டு ஈன்னு கத்தி மீடியா முன்னால் அப்படியே அப்பதான் நான் வந்து இவளை கூப்பிடுவேன்னு இவன் என்னைய கூப்பிட வச்சு என் குடும்பத்தோட நான் அப்பவே சேரப்படக்கூடாதுங்கிறதுக்காக இவ பிளான் பண்ணவன். இப்போ நான் வந்து குடும்பத்தோட வந்து குற்றாலம் போறேன், என் மகனுக்கு பொண்ணு பார்க்குறேன்னு சொன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் அநேகமாக ஒரு மாசம் வரைக்கும் கூட என் குடும்பத்தோட நான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். அது இவளுக்கு பிடிக்கல. எப்படி இவ பிள்ளைய பிள்ளைய குட்டி குட்டியோட இவன் சேரலாம், எப்படி இவன் மகனுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம், எப்படி வந்து இவன் சுமி கூட போகலாங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல இப்ப இவ கன்னியாகுமரி பிளான போடுறான். இப்ப நான் சொல்ல வ ஒரே வார்த்தை, என்னை எவனாலையும் தடுக்க முடியாது. அது நீ எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, உங்க அம்மா யார், உங்க செத்து போன உங்க அப்பா கணேச ஆசாரி வந்தா கூட சரிதான், என் முடிவுல இருந்து நீ என்னை மாற்றம் பண்ண வைக்க முடியாது. நான் இப்ப ஒரே முடிவு எடுத்துட்டேன் மக்களே. க க கள்ளழகர் ஆத்துல இறங்குறாரு திங்கக்கிழமை. திங்கக்கிழமை மதியானமோ ஈவினிங்கோ குற்றாலத்துக்கு நான் கிளம்புறேன் ஃபேமிலியோட. நான் இப்போ போய் பேச போறேன் சுமிக்கிட்ட. இப்போ சுமிக்கு ஃபோன் பண்ண போறேன். ஃபோன் பண்ணி, எப்பா நான் வீட்டுக்கு வர்றேன், உங்களுக்கு என்ன வேணும் நல்லது போலதை சொல்லுங்க, நம்ம குற்றாலம் போகிறோம், நம்ம பையனுக்கு இப்போ பொண்ணை பார்க்குறோம், அதுக்கு அடுத்து என்னென்ன வேணுமோ நல்ல காரியத்துக்கு உண்டான முயற்சிகளை இறங்குவோம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஃபோன் அடிக்க போகிறேன். கள்ளழகர் ஆற்றுல இறங்குற அன்னைக்கு அன்னைக்கு முடிச்சுட்டு அழகரை பார்த்துட்டு அந்த நல்ல சகுனத்தோடு அப்படியே கிளம்பி குற்றாலம் போகிறோம். போகிற வழியிலேயே சுரண்டை பாம்புக்கல் சந்தையில் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் பூரா ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு மூணாவது நாள் தான் குற்றாலமே போகிறோம். அதுக்கிடையில பொண்ணு போகிற வழியிலே பார்ப்போம். குற்றாலத்தில் ஒன்றும் தண்ணி அவ்வளோ விழுகலை. நாங்கள் போகிறது குளிக்கிறதுக்காக போகல, என் குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும், என் மகனுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும், அதுக்காக நேராக போகிறோம். என் சொந்த மச்சினே அங்கே இருக்கான், அவனை பார்க்குறோம், பொண்ணை பார்க்குறோம். காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை முடிக்கிறோம் என் மகனுக்கு. அதை அந்த என் கடமையை முடிச்சுட்டு தான் அடுத்து எதாக இருந்தாலும். அதுக்கப்புறம் நீ கன்னியாகுமரி என்ன, நீ கோவா கூப்பிடு, சிங்கப்பூர் கூப்பிடு, இல்லை கத்தார் கூப்பிடு, நான் வர்றதுக்கு நான் ரெடி. பாஸ்போர்ட் கூட அப்ளை பண்ணுறேன், உன் கூடவே பின்னாலே விளக்கு பிடிச்சிக்கிட்டே வர்றேன். ஆனால் அது வரைக்கும் என் குடும்பத்துக்குன்னு நான் செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு சிலது இருக்குது. அதை முடிச்சதுக்கப்புறம் உன் இதுக்கு போ. எதுக்கு எடுத்தாலும் அகலக்கால் வைக்காத. குடும்பம் அதாவது வீடுன்னு இருந்தால் தங்கணும், வீட்டில் இருக்கணும். இவளுக்கு வந்து குண்டி வீட்டுக்குள்ளேயே உட்கார மாட்டேங்குது. நம்ம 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 நம்மன்னு அப்படியே எங்கேயாவது போகணும். நீங்களும் பாருங்க, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பிள்ளையார்பட்டியில் ஆரம்பித்தது கணக்கம்பட்டி, அதுக்கப்புறம் பார்த்தா கோயமுத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தா ஏற்காடு, ஒகேனக்கல், பெங்களூரு, சென்னை, சுத்தாத ஊர் கிடையாது.
இவ்வளவு ஊர் சுற்றியும் இந்த ஓடுகாலி இவளுக்கு அடங்க மாட்டேங்குது. இந்த கூத்தியாளுக்கு நல்லா கேட்பேன் நாக்க பிடுங்குற மாதிரி. ஏன்னா ஒரு மனுஷனை ரொம்ப பாடுபடுத்தும் போது அவன் வாயிலிருந்து எமோஷனலான வார்த்தைகள் வந்து விழுகும். ஏன்னா நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக போவேன். இப்படி சாஞ்சு உட்காந்தா அதுக்கு வேறு ஏதாவது சொல்லுவாங்களே, கோண கழுத்தும்பாங்க, ஏதாவது ஒன்றும்பாங்க. நிமிந்து உட்காந்துருக்கேன்டா. ஏன்னா நான் உட்காந்துருக்கிற இடம் பொசிஷன் அப்படி. உடனே வந்துடுறாங்க கமாண்டில் விளக்கணைங்க வந்து, மாமாவுக்கு கூணு உழுது போச்சு, மாமாவுக்கு நோனி கிழிஞ்சு போச்சு, நொச்சக்கொட்டை நஞ்சு போச்சு, மாங்கொட்டை பிதுங்கி போச்சு, விளங்காதவங்களே. இப்படியும் உட்காந்து என்னால் பேச முடியும். சரி ஏதோ ஒரு பேசுறது பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நான் இப்படி உட்காந்துருப்பேன் ஆறு அமர. இது பொறுக்க மாட்டேங்குது. கோண கழுத்துங்கிறாங்க, கூணு உளுந்தவங்கிறாங்க, நல்லா வாயில வருது. விளங்காதவங்களா நிமிந்து இந்த வர்றா ராஜபாட்டு ரங்கத்துற மாதிரி என்னால் உட்கார முடியும்டா. ஆளும் மண்டைகளையும் பாரு, நல்லா வாயில வந்துடும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, என் குடும்பத்தோடு போகிறேன் கன்னியாகுமரியில். அப்புறமா பிளானை போடுவோம். பிளான் போடுறதுங்கிறதே இல்லை, கன்னியாகுமரியே வேணாம். முதல்ல நான் அடுத்த டூர் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு வாக்கு நான் உங்கள் முன்னால் கொடுத்தேன். கோயம் இதுக்கு ஒகேனக்கலுக்கு போயிட்டு பெங்களூர் போயிட்டு வந்தப்ப அடுத்த டூரு என் குடும்பத்தோட தான் சொல்லி அதுக்கு நான் ரெடி. இப்போ இந்த இனிமேல் சுமிக்கிட்ட பேசி என் மூச்சை ஆத்தணும். அவள் என்ன முடிவெடுக்க போகிறாளோ என்ன எனக்கு தெரியலை. போனை போட்டவொன்னே அவள் அவளுடைய கள்ள புருஷன்ட்ட கேட்கணும்பா. எனக்கு அப்படியே ஆத்திரமும் டென்ஷனுமாக தான் வருது. அவர் அனுமதி கொடுத்தாதான் எவன் அவன் அவன் பேர் வாயில வந்தே தொலைய மாட்டேங்குது. எவனும் சொல்லியும் எனக்கு போட மாட்டேங்கிறீங்க. எவன் அவன் பேர் என்னடா? சுகைலா அமீரா, சுகைல் மொகைல் பெகைல் ரீபில்னுக்கிட்டு ரிபாயில் என்னமோ ஒரு இலவெடுத்தவங்க பேர் செலக்ட் பண்ணுறதை பாரு. மெண்டல் நாயி எப்போ பார்த்தாலும் வாயில நுழையாதவங்க பேரையா வாழைப்பழம்னு எவனாவது ஒருத்தன் பேர் வச்சிருப்பேன், அவனை பிரி. நானாவது சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் ரிப்பாயில் சுகைல் ரிப்பில் என்னென்னமோ சொல்கிறான். வாயில வர்றது பூரா விளங்காத பேராக வருது. இவளுக்குன்னு வந்து சேர்றாங்க பாரு விளங்காதவங்க மெண்டல் பயலுக. ஆளும் மூஞ்சி முகரையும் என்னால் ரொம்ப நேரம் நிமிர்ந்து உட்கார முடியல. இப்படியே நான் பேசுகிறேன். நானும் ஆசைக்கு இப்படி நிமிர்ந்தேன், என்னால் முடியலை. சரி நான் என்ன சொல்கிறேன், குடும்பத்தோடு என்னை போக விடுங்க. குடும்பத்தோடு போய் நான் கன்னியாகுமரிக்கு போயிட்டு, சி ஐயோ குடும்பத்தோடு நான் குற்றாலத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கன்னியாகுமரியும் போயிட்டு அப்புறமா ஏதாவது நான் உன்னை பண்ணுறேன். என்னைய கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த விடுங்க, என்னால் முடியலை. வெயில் வேறு ஓவர் ஆகுது, மெண்டல் புய் பிடிச்சி தான் நான் தெரிய போகிறேன். ஆ அடங்க மாட்டேங்கிறாளுங்க ரெண்டு பேருமே. இவளை இவ இவளை பார்த்தா அவளை பாவமாக இருக்குது, இங்கேயே இருந்தால் அவ அவளை பார்க்குறதுக்கு சுமியை பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது. நேற்றே ரொம்ப பேர் சொல்லிட்டாங்க, சீக்கிரமாக அந்த அம்மா மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போயிடும் போல இருக்குது, போய் என்ன ஏதுன்னு பாருங்கண்ணே. பிள்ளைய பார்க்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் பொண்டாட்டியை போய் பார்த்துட்டு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசுங்கனேங்கிறீங்க. அவள் ஈகோ பார்க்குறா. ஆ நாலு பேர் பத்து பேர் உட்காந்து கமெண்ட் போடுறவங்களுக்கு அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கே அவளுக்கு நேரம் பத்தலை. உட்காடுறா பார்த்தா லைவில் பார்த்தா கொடூரமாக இருக்கா. பார்க்குறதுக்கே எனக்கு அப்படியே குலகாண்டா வருது, இப்படி பொண்டாட்டியை போய் நம்ம சிக்கிட்டோமேன்னு. இந்த பக்கம் பார்த்தா பேய்க்கு பயந்து பிசாசுக்கிட்ட போனால் பிசாசுக்கு பயந்து பேய்கிட்ட வந்த கதையாக இருக்குது. ரெண்டு பேருமே ரெண்டு துருவமாக இருக்காளுங்க, ரெண்டு தர்த்திரமாக இருக்காளுங்க. என்னத்தை பண்ண? சரி, நான் எப்படியா சமாளித்து போகிறேன். கன்னியாகுமரிக்கெல்லாம் என்னால் போக முடியாது, குற்றாலத்துக்கு பிளானை போடுறேன். பிள்ளைகளோட போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கன்னியாகுமரி என்னங்கிறத பார்க்கலாம். எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். குடும்பம் என்னை சேர்க்க மாட்டேங்குது, வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? நானாக வாண்டடாக போயாவது வண்டியில் ஏறுறேன், கையில் காலில் விழுந்தாவது ஏதாவது ஒன்று பண்ணுறேன். சரியா? பேசுனது அவ்வளவுதான், இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. ஆறு மணி லைவில் பார்க்கலாம். Bye, take care.